அனைவருக்கும் வணக்கம். அரசியல் களத்தில் புதுசாக வர்றவங்க கட்சி தொடங்குறாங்க, பல்வேறு போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க. இந்த கட்சியினுடைய நோக்கம், போராட்டங்களின் நோக்கம் என்னவா இருக்கும்? மக்களுக்கு நல்லது செய்யணும். இது வரைக்கும் இருந்தவங்க சரியாக செய்யலை. அட்லீஸ்ட் வந்து நாங்கள் என்னெல்லாம் செய்யணும் நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் மக்களுக்கு செய்யணும், அல்லது மக்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து எந்த விதமான பலனும் எதிர்பார்க்காம வேலை பார்க்கறதுக்காக தான் போஸ்டிங் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நிலைமை என்னவா மாறி இருக்குன்னா, கட்சின்றது ஒரு கம்பெனி மாதிரி. இந்த கம்பெனியில் பல்வேறு பதவிகள் இருக்குது. இந்த பதவிகளை வச்சு பல்வேறு விதமான ஆதாயங்களை அடையலாம், சம்பாதிக்கலாம். அப்படி சம்பாதிக்கிறதுக்காக அந்த பொறுப்பை பெறுவதற்கு பெரிய அளவுக்கு பணம் செலவு பண்ணணும். அப்படி மாறி போச்சு இப்போ. அது குறிப்பாக இந்த தற்கொலை கழகம்னு ஒரு கட்சி வந்திருக்கு இல்லையா, இந்த கட்சியினுடைய அனைத்து செயல்பாடுகளுமே ஊழல் தான். இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ நடக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து அங்கே பணம் விளையாடுது, ஊழல் மயமாயிடுச்சு அப்படிங்கிறது தான் வெளிப்படையான குற்றச்சாட்டு. கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் கூட ஆகல. இந்த கட்சியில் பல்வேறு பதவிகள், பல்வேறு மாவட்டங்களுக்கு நிர்வாகிகளை நியமிக்கிறாங்க. அப்படி நியமிப்பதற்கு மிகப்பெரிய அளவுக்கு பணம் வசூல் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையான குற்றச்சாட்டாக இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற ஆனந்த், அந்த நபர் மீதே வந்து பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரே மாவட்டத்துக்கு 4 செயலாளர்கள், அதாவது அவங்க வந்து ஒரு மாவட்டத்தை 10ஆ கூட பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிறதுல ஒரு மாவட்டமாக வருது பாருங்க, அதுக்கே 4 பேரை போடுறாங்க. அதாவது மாவட்ட செயலாளருக்கே சப்ஸ்டியூட் போடுறாங்க. அவங்க ஒருத்தன் மாவட்ட செயலாளர் வர்றான், அவனுக்கு அவங்ககிட்ட ஏதோ ஒன்று கேட்குறாங்க. அதுக்கு அடுத்து இன்னொருத்தன் வரான், நீ யாருறான்னு கேட்டால் நானும் மாவட்ட செயலாளர் தாங்க அப்படின்றான். சரி, அப்போ அவனுக்கு என்ன பொறுப்பு அப்படின்னா ஒன்றா எல்லாம் ஒன்று தான். ஏன் 4 பேரை போட்டிருக்கேன்னா 4 பேர்கிட்ட காசு வாங்கிட்டோம்ல, அப்போ 4 பேருக்கும் போஸ்டிங் கொடுக்கறது தான் நியாயம். இப்படி வந்து அந்த கட்சியில் அந்த பொறுப்பாளர்கள் இப்படி வந்து நியமிக்கப்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பல நாட்களாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அது வெளிப்படையாக வெடிச்சு வீதிக்கு வந்துருச்சு. அந்த கட்சியை சேர்ந்த பணம் கொடுத்து ஏமாந்த அல்லது நீண்ட காலம் அந்த விஜயருடைய ரசிகர் மன்றத்தில் உழைத்தவர்கள் இவங்கெல்லாம் தெருவுக்கு வந்து போராடுறாங்க. பனையூர் பண முதலாளியே, பண முதலையே வெளியே வா கோஷம். யாரு? தவெக கட்சிக்காரங்க எழுப்புறாங்க.
அப்போ இந்த கட்சி எந்த அளவுக்கு ஊழல் மயம், அந்த கட்சியில் இருப்பவர்கள் எந்த அளவுக்கு ஊழல்வாதிகள் அப்படிங்கிறது இப்பவே தெரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரு தேர்தலில் போட்டி போடல, ஒரு கவுன்சிலர் போஸ்ட்டு கூட வந்து அவங்க தேர்வாகலை. ஆனால் இப்போதே வந்து ஒரு கட்சியாக இருக்கும் போதே அந்த கட்சிக்குள் எவ்வளவு ஊழல் நடக்குது, எந்த அளவுக்கு வந்து உள்ள இருக்கிறவரே குமுறி போயிட்டு வெளியில வந்து சண்டை போடுறான், இதையெல்லாம் வந்து பார்க்க முடிந்தது. இது இரு தினங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு. ஏற்கனவே இருக்கிற குற்றச்சாட்டு என்ன, சினிமாவில் நீ என்ன நொட்டின, சினிமாவில் நீ வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாவது தான தர்மம் செஞ்சிருக்கியா, அல்லது 4 பேர் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருப்பியா, அல்லது அங்கே இருக்கிற அமைப்புகள் பல அமைப்புகள் இருக்குது, அதில் இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த அமைப்பு மூலமாக உதவி செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஏற்பாடு செஞ்சிருப்பியா? ஒன்றுமே பண்ணல. சரி, திரைத்துறையில தான் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய முறைகேடுகள் நடக்குதுன்னா சொல்லுவாங்க. அது என்னன்னா இந்த டிக்கெட் விலை அதிகமாக விற்கிறது, அதே போல் கருப்பு பணம் புழங்கிறது, வரி ஏய்ப்பு பண்ணுறது, இதுதான் அடிக்கடி சொல்லுவாங்க. இது எதையாவது வந்து நீ பர்ஃபெக்டாக இருந்திருக்கியா? வரி ஏய்ப்புன்னு கேட்ட வரி ஏய்ப்புங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டா அத்தனை கைகளும் யாரை நோக்கி நீளுதுன்னா விஜய் நோக்கி தான் நீளுது. வரி ஏய்ப்பு செஞ்சிருக்க, கருப்பு பணம் வாங்கியிருக்க, புலி படத்துக்கு 50 கோடி ரூபாய் கருப்பு பணம் வாங்கியிருக்கேன் கொடுத்துருக்கேன்னு ப்ரொடியூசர் சொல்றார். யாரு? அவரோட மேனேஜர் பிடி செல்வகுமார். அல்லது பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்களே, ஒரு டிக்கெட்டை 100 200 ரூபாய் டிக்கெட்டை வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாய் 5000 ரூபான்னு விற்கிறாங்களே, அதையாவது நீ தடுத்து கேட்டிருப்பியா? இப்படி எதுவுமே நீ பண்ணலையே அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக விஜய் மீது வைக்கப்படுது. இப்போ அவங்க கட்சிக்காரங்களே வந்து இவங்களுடைய ஊழலை வந்து அவங்க வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கு. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அது என்னதான் அவங்க கட்சி, அதில் இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய நிர்வாகிகள் அப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாலும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பதவி பெயர் கொடுத்துருந்தாலும் ஒட்டுமொத்தமாக என்னன்னு பார்க்குறாங்க இந்த கட்சியை, இது ஒரு வெட்டி பசங்க கட்சி, தற்குறி கட்சி, இங்கே இருக்கிற அத்தனை பேருமே காமெடி பீஸ் தான். புதுசாக வந்து சேர்ந்த அந்த செங்கோட்டையன் உள்ளிட்ட அத்தனை பேருக்குமே மொத்தமாக என்ன பேர், தற்குறி பசங்க, காமெடி பீஸுங்க, இப்படித்தான் அவர்களுக்கு பெயர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த விஜய் வந்து பாண்டிச்சேரியில் அவனுடைய பரப்புரையை முடித்தா அது எந்த அளவுக்கு ஒரு ஃப்ளாப் ஷோவாக மாறுச்சு அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அடுத்து வந்து ஈரோட்டில் வருகிற 18ஆம் தேதி மீண்டும் ஒரு ஷோ நடத்துறதுக்கு அனுமதி வாங்கியிருக்கான். இந்த முறையும் அரசு பெரிய கெடுபிடியெல்லாம் காட்டாமல் அவங்களுக்கு வந்து அரசு நிலத்தையே கொடுத்துருக்கு. அரசு நிலத்திலேயே இவர்கள் கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அறநிலையத்துறைக்கு சொந்தமான அந்த நிலத்தில் இந்த கூட்டத்தை நடத்திக்கலாம். ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள், ஒரு 5 நிபந்தனைகள் வச்சிருக்காங்க. 5இல் முக்கியமானது, கூட்டம் முடிஞ்சு இந்த நிலத்தை எப்படி நான் உங்ககிட்ட கொடுக்குறேனோ அதே மாதிரி எங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நிபந்தனையாக இருக்குது. இப்போ இந்த கூட்டம் எப்படி நடக்கும், எவ்வளோ பேர் வருவாங்க, எப்படி இந்த கூட்டத்தில் எந்த அசம்பாவிதம் இல்லாமல் அந்த பாண்டிச்சேரியில் எப்படி வந்து ஓரளவுக்கு நல்ல முறையில் வந்து அந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டு போனாங்களோ அதே மாதிரி இதை செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து இப்போ இருக்குது. கரூரில் நடந்தது போல இங்கும் வந்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து இந்த இடம் வந்து நிறைய மக்கள் கூடக்கூடிய ஒரு இடமா இருக்குது. கேட்டு அனுமதி கேட்டிருக்கிற நேரத்துக்கு முன்னையே வந்து எப்படி பாண்டிச்சேரியில் போய் 2 மணி நேரம் அந்த கூட்டம் நடப்பதற்கு முன்பே போய் உக்காந்துட்டு இருந்தானோ அதே போல் இங்கும் முன்கூட்டியே வந்து சொன்ன நேரத்தில் சரியாக மக்கள் மத்தியில் தோன்றி பேசிட்டா எந்த விதமான அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இல்லை. தாராளமாக வந்து மக்கள் கூடி நின்று பேச்சை கேட்டுட்டு போயிடுவாங்க, அல்லது பார்த்துட்டு போயிடுவாங்க. பேச்செல்லாம் கேட்குற அளவுக்கெல்லாம் இவன் எதுவும் பேசுறதில்ல. மிஞ்சி போனால் என்ன 10 நிமிஷம் பேச போகிறான். அதுக்கு தான் வந்து இந்த 10 நாளைக்கு வந்து அவங்க பில்டப் கொடுப்பாங்க. இந்த 10 நிமிஷம் பேச்சு, அதிலும் உருப்படாத பேச்சு, ஒரே நோக்கம், திமுக எந்த ஊருக்கு போனாலும் அது பாண்டிச்சேரியாக இருந்தாலும் சரி தமிழ்நாடாக இருந்தாலும் சரி திமுகவை திட்டணும், அவ்வளோதான். வேற யாரையும் பேசுறதுக்கு நெஞ்சில் இம்மி அளவு கூட வந்து தைரியம் கிடையாது. குறிப்பாக ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி கேட்குற துப்பே கிடையாது. ஆனால் நான் தான் வந்து ரெண்டாவது கூட இல்லை இப்போல்லாம். அதுவும் இந்த செங்கோட்டையன் மாதிரியான தற்கூரிகள் இப்போ சொல்கிறது என்னென்னா, விஜய்க்கு இணையாக யாருமே இல்லையா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அடுத்து வந்து விஜய் தான். இது செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறது, நான் சொல்லல. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அடுத்து விஜய் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறாப்புல. அதே போல் முதலமைச்சராக ஆகிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். கூட்டணியே தேவையில்லை, நாங்களே தனியாக ஜெயிச்சிருவோம். நான் இவர் தான் விஜய் தான் முதலமைச்சர். 2026 மே மாதம் முதல் என்ன ஜோசப் விஜய் ஆகிய நான் அப்படின்ற அந்த குரலை வந்து நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் போகிற இடமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். ஏன்னா எதுவோடு சேர்ந்த எதுவோ எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சாக்கடையில் போய் விழுந்த பிறகு தண்ணி தனியாக தெரியுமா? நல்ல தண்ணி தெரியாது. இது நல்ல தண்ணி நான் சொல்ல வரல. அவரும் மோசமான அரசியல்வாதி தான். அரசியல்வாதிகளில் செங்கோட்டையனும் மோசமானவர் தான். அவர் ஒன்றும் ரொம்ப நல்லவர் வல்லவரெல்லாம் கிடையாது. ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது அவர் மேலே. அதே போல் அந்த வாச்சாத்தி ரொம்ப கேட்ட மாத்திரத்திலேயே வந்து கொலை நடுங்க வைக்கிற மோசமான சம்பவமெல்லாம் நடந்தது அந்த வாச்சாத்தி வழக்கில் தான். அதற்கு உடந்தையாக இருந்தவர் தான் அந்த செங்கோட்டையன். அதனால் இவர் ஒன்றும் பெரிய யோக்கிய சிகாமணி கிடையாது. போய் சேர்ந்த இடம் வந்து சரியாக அவருக்கு பொருத்தமான இடமா தான் போய் சேர்ந்திருக்காரு. அவர்களுக்கு இணையாக அல்லது அவர்களை விட ஒரு மடங்கு அதிகமாக பொய் சொல்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கார். இப்போ அதைத்தான் வந்து ஒவ்வொரு ஊராக பேசிக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த 18ஆம் தேதி கூட்டம் ஒரு பதபதப்பு இப்போவே வந்துடுது பார்த்தீங்களா. ஒரு அரசியல்வாதின்னா அவர் பேச வராரு, கரிஸ்மெட்டிக் லீடர்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்க பேச வந்தாங்கன்னா மக்கள் எவ்வளோ ஆர்வத்தோடு எதிர்பார்க்கணும். எல்லாருமே சரி அடுத்து என்ன பேசுகிறாரு அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கணும்ல. ஆனால் இவன் வந்தால் மட்டும் எதுக்குடா இவன் வரான், தலைவலியாக போச்சு, இங்கே என்னென்ன பண்ணிட்டு போக போகிறான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வந்து ஒரு அரசியல்வாதியினுடைய நடவடிக்கை இருக்குன்னா அது வந்து வேறு யாரும் இல்லை, இது வரைக்கும் தமிழ்நாடு பார்க்காத ஒரு அநாகரிகமான ஒரு தலைவன் அது வந்து விஜய் தான்.